சிவநேசன் ஒரு சிறிய தேநீர் கடையில் வேலை செய்தான். காலை ஆறு மணி என்றால் தெருவில் முதல் சத்தம் அவன் கடையில் ஊறிய தேநீரின் வாசமே. அவன் கையில் எப்போதும் ஒரு ஸ்டீல் கண்ணாடி, ஒரு புன்னகை, ஒரு அன்பான வணக்கம் அண்ணா என்ற வார்த்தை. சிவநேசன் படிப்பை முடிக்க முடியவில்லை. வீட்டுக்கான பொறுப்புகள் அவனை விரைவாக பெரியவனாக ஆக்கிவிட்டன. ஆனால் அவன் மனசு குழந்தை போல கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தையும் வியப்பையும் இழக்கவில்லை. அவன் தன் வாழ்க்கையின் ஆசிரியர்களை பள்ளியில் சந்திக்கவில்லை. அவனை கற்றுத்தந்தவர்கள் அந்த தேநீர் கடைக்கு வரும் மனிதர்கள். ஒன்று. முதலாவது பாடம். அதிர்ச்சி தந்த வாடிக்கையாளர். ஒரு காலை நன்றாக உடை அணிந்த ஒரு மனிதர் கடைக்கு வந்தார். முகத்தில் சோகமும் கண்களில் அழுகையும். சிவநேசன் அவருக்கு தேநீர் கொடுத்தான். அவர்கள் பேசத் தொடங்கினர். அந்த மனிதர் சொன்னார், பையா, நான் ஒரு பெரிய பதவியில் வேலை பார்த்தேன். ஒரு முடிவின் தவறால் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன். அந்த மனிதரின் குரலில் நொறுக்கப்பட்ட வாழ்க்கையின் எடையும் இருந்தது. சிவநேசனுக்கு புரியவில்லை. பெரிய மனிதர்களுக்கும் தவறுகள் நேருமா? சின்ன தவறுக்கே பெற்றோர் எவ்வளவு திட்டுவார்கள். அப்படி இருக்க இப்படி பெரியவர்களும் தடுமாறுவார்களா? முதல் முறையாக சிவநேசன் தெரிந்து கொண்டான், எந்த உயரத்திலிருந்தாலும் தவறு மனிதனுடன் தான் வாழ்கிறது. இரண்டாவது பாடம். நேர்மையான பாட்டி. ஒரு நாள் ஒரு வயதான பாட்டி வந்தார். அவரிடம் பணமில்லை. ஆனாலும் மனதில் நிம்மதியும் முகத்தில் அமைதியும். பையா, ஒரு சிறு கப் தேநீர் கொடுக்க முடியுமா? நாளைக்கு தந்து விடுறேன் என்றார். சிவநேசன் யோசிக்காமல் கொடுத்தான். அடுத்த நாள் பாட்டி வந்தார். பணத்துடன் மட்டுமல்ல, வீட்டிலே சுட்ட இரண்டு ரொட்டிகளையும் கொண்டு வந்தார். நீ கொடுத்த நல்ல மனசுக்கு நன்றிப்பா என்று புன்னகைத்தார். அன்று சிவநேசன் கற்றுக்கொண்டான், நல்ல மனசு எப்போதும் திரும்பி வரும், அது தாமதமாக இருந்தாலும். மூன்றாவது பாடம். மாவட்டத்திலேயே புகழ்பெற்ற வழக்கறிஞர். கடைக்கு பக்கத்தில் உள்ள நீதிமன்றத்திலிருந்து ஒரு வழக்கறிஞர் தினமும் சிவநேசன் கடைக்கு வருவார். எப்போதும் சீரியஸாக, எப்போதும் வேலை பேச்சில் மூழ்கியிருப்பார். ஒரு நாள் அவர் சிவநேசனை பார்த்து சொன்னார், எல்லாரும் இங்க ஒண்ணுதான் பையா. எல்லாருக்கும் நேரம் சமம்தான் கொடுக்கப்படுகிறது. வித்தியாசம் இதுதான், எவன் எப்படி பயன்படுத்துகிறான் என்பதில்தான் வெற்றி இருக்கு. அந்த நாள் முதல் சிவநேசன் நேரத்தை வீணாக்கவில்லை. தேநீர் கொடுக்காத நேரத்தில் புத்தகம் படிப்பான், எழுத பயிற்சி செய்யும், வாடிக்கையாளர்களிடம் பேசுவான், கேள்விகள் கேட்பான். நான்காவது பாடம். பணக்காரனின் ரகசியம். ஒரு நாள் ஒரு விலையுயர்ந்த கார் கடை முன் நின்றது. அதிலிருந்து ஒரு பணக்காரர் இறங்கி தேநீர் கேட்டார். சிவநேசன் ஆச்சரியப்பட்டான்.
ஆள் சொன்னார், பணத்தால் எல்லாம் வாங்க முடியாது பையா, இந்த ஈரோரு நிமிட சிம்பிள் தேநீர்தான் என் மனசை சமாதானப்படுத்தும். அப்போது சிவநேசன் புரிந்து கொண்டான், சுகம் பணத்தால் வராது, எளிமையில்தான் இருக்கும். ஐந்தாவது பாடம், சிவநேசனின் சுயகண்டல். இந்த கதைகள், இந்த மனிதர்கள், இந்த முகங்கள் சிவநேசனின் உள்ளே ஒரு அழகான மாற்றத்தை உருவாக்கியது. அவன் உணர்ந்தான், ஒருவரின் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் உள்ளே என்ன காயம் இருக்கிறது என்று தெரியாது. சிவநேசன் ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு சென்று அம்மாவிடம் சொல்வான், அம்மா, இன்று ஒரு வாடிக்கையாளர் என்னை சொல்லி கற்றுத்தந்தார் தெரியுமா? அந்த தேநீர் கடை சிவநேசனுக்கு ஒரு பள்ளி போலவும், வாடிக்கையாளர்கள் ஆசிரியர்கள் போலவும், தேநீர் வாசனை பாடநூல் வாசனை போலவும் இருந்தது. அவர் கற்ற பெரிய ரகசியம். ஒரு நாள் சிவநேசன் தனக்கே ஒரு முடிவு செய்தான். இத்தனை பேர் கதை சொல்றாங்க, நானும் என் கதையை எழுதணும். அவன் சேமிப்பை தொடங்கினான். இரவு நேரங்களில் எழுதத் தொடங்கினான். வாடிக்கையாளர்களின் வாழ்க்கையை பார்த்து அதிலிருந்து உணர்ச்சிகளை பதிவு செய்யத் தொடங்கினான். சில ஆண்டுகள் கழித்து சிவநேசன் ஒரு சிறிய புத்தகம் வெளியிட்டான். தேநீர் குவளையில் மறைந்த கதைகள். அவன் எழுதிய புத்தகம் மக்கள் மத்தியில் புகழை பெற்றது. எழு முடிவில் சிவநேசன் உணர்ந்த உண்மை. ஒரு நாள் சிவநேசனின் பழைய வாடிக்கையாளர் ஒருவர் வந்து கேட்டார், சிவனேசா, இந்த அளவிற்கு வாழ்க்கை ரகசியம் எப்படி கற்றுக்கொண்டாய்? அவன் சிரித்தான். அவன் சொன்னான், நான் தேநீர் கொடுத்தேன்டா, ஆனால் அவர்கள் எனக்கு வாழ்க்கையை கொடுத்தார்கள். அவன் கற்ற பெரிய உண்மை ஒரே ஒன்று, வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியங்கள் புத்தகங்களில் இல்லை, மனிதர்களிடமே இருக்கின்றன. அவர்கள் பேசும்போது கேட்க தெரிய வேண்டும். அதுதான் சிவநேசனின் வாழ்க்கையை உயர்த்தியது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.